maharaja Nithilan Samiyanathan இயக்கத்தில் நம்ம மக்கள் செல்வன் vijay sethupathy நடித்த படம். இந்த படம் பல சிறப்புகளை பெற்றிருக்குது. என்னன்னா அவருடைய ஐம்பதாவது படம், அவருக்கு ரொம்ப நாள் கழிச்சு ஹீரோவா மிகப்பெரிய பிளாக் பஸ்டராக அமைஞ்ச படம், vijay sethupathyயோட முதல் நூறு கோடி வசூல் படம் அப்படிங்கிற பல சிறப்புகளை இந்த படம் பெற்றிருந்துச்சு. வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் இந்த படத்தை ரசிகர்களும் விமர்சகர்களும் சினிமா ஆர்வர்களும் தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. இப்போ தியேட்டர்லேயே நூற்றி பத்து கோடிக்கு மேலே இந்த படம் வசூலாயிடுச்சு. இப்போ ஜூலை மாதம் அந்த படம் நெட்ஃப்ளிக்ஸில் வந்து ரிலீஸ் ஆச்சு ஓடிடியில். இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் யாரும் எதிர்பார்க்காத மாதிரி ஒரு மகத்தான வெற்றியை அடைந்திருக்கு இந்த maharaja அப்படிங்கிற படம். அதாவது Netflix வந்தும் இந்த maharaja படத்தை வெறும் பதினேழு கோடிக்கு தான் ஓடிடி ரைட்ஸாக வாங்கியிருக்காங்க. ஆனால் maharaja படத்தை இது வரைக்கும் ஓடிடியில் மட்டும் நெட்ஃப்ளிக்ஸில் மட்டும் ரெண்டு கோடி பேர் வந்து பார்த்துருக்காங்க. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாங்கின பதினேழு கோடியை விட பத்து மடங்கு வந்து இந்த படத்துக்கு லாபம் கிடைச்சிருக்கு. அதாவது சுமார் நூற்றம்பது கோடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸுக்கு maharaja படத்தின் மூலமே வருமானம் வந்திருக்கான். ஸோ தியேட்டரில் நூற்றி பத்து கோடி கலெக்ஷனு, நெட்ஃப்ளிக்ஸில் சுமார் நூற்றம்பது கோடி கலெக்ஷன் அப்படின்னு பார்த்தா இரநூத்தம்பது இரநூத்தறுபது கோடியை வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்குது நம்ம maharaja படம். ஸோ இதனாலேயே மக்கள் செல்வன் vijay sethupathy வந்து ஒரு கிளாஸான ஹீரோ மட்டும் கிடையாது, வசூல் நாயகன் அப்படிங்கிறதையும் இந்த maharaja நிச்சயமாக வசூல்லையும் அவர் ஒரு maharaja அப்படிங்கிறத வந்து புரிய வச்சிருக்கு, உணர்த்தி இருக்குது. இந்த maharaja படம் vijay sethupathyக்கு பிஸ்னஸாகவும் அவருடைய சேலரி வைஸாகவும் அவருடைய அடுத்தடுத்த படங்களில் வந்து ஒரு மிகப்பெரிய சம்பவம் பண்ணுறதுக்கான எல்லா கதைக்களனையும் vijay sethupathy நடிக்கலாம், அதற்கு மார்க்கெட் பிஸ்னஸ் ஒரு தடையாக இருக்காது அப்படிங்கிறத வந்து இந்த maharaja படம் வந்து ரொம்பவே வந்து உணர்த்திருக்குது. ஸோ maharaja பெயருக்கு ஏற்றார் போல vijay sethupathyக்கும் ஒரு மிகப்பெரிய நல்லது பண்ணிருக்குது, இயக்குனர் nithilan சாமிநாதனுக்கும் மிகப்பெரிய நல்லது பண்ணிருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் இவங்களோட அடுத்தடுத்த படங்கள் என்னென்ன சம்பவம் பண்ண போகுது, அது தியேட்டர்லையும் ஓடிடிலையும் அப்படிங்கிறத. ஸோ யாருக்கெல்லாம் maharaja படம் வந்து தியேட்டரில் பார்க்கவும் பிடிச்சது, ஓடிடிலையும் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.